Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. தமிழ்நாட்டை மையமாக வைத்து தேசிய அரசியல் முழுவதும் ஒரு விவாதம் இன்று நடைபெற்று வருகிறது. அதாவது மறைந்த தமிழ்நாடு முன்னாள் முதல்வரும் திமுகவின் முன்னாள் தலைவருமான கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை இன்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சென்னையில் வெளியிடுகிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், திமுகவின் மூத்த அமைச்சரும் பொதுச் செயலாளருமான துரைமுருகன் அவர்கள்தான் இந்த நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழா மேடையில் இருக்கிறார்கள். இந்த நிலையில் இதை திமுகவுக்கும் பாஜகவுக்குமான அரசியல் முடிச்சு போட்டு பேச்சுகளும் ஏற்கனவே ஆரம்பமாகிவிட்டன. கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஆளுநர் கொடுத்த சுதந்திர தின விருந்தில் திமுக பங்கேற்காது என்று அறிவித்துவிட்ட நிலையில் தமிழ்நாடு அரசு பங்கேற்கும் என்று அடுத்த நாளே ஒரு முடிவெடுத்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் உட்பட சுமார் பத்து அமைச்சர்கள் அங்கே சென்று பங்கேற்றார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த நாணய வெளியீட்டு விழாவுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை ஸ்டாலினே போன் செய்து கூப்பிடுறார். இதை அண்ணாமலையே சொல்றார். இந்த நிலையில் கூட்டணி கட்சி தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் இவர்களெல்லாம் விடுங்க, திமுகவின் நிர்வாகிகள், திமுகவுடைய மாவட்ட நிர்வாகிகள், ஏன் திமுக அமைச்சர்கள், திமுகவுடைய ஒன்றிய செயலாளர்கள், இவர்களுக்கெல்லாம் கூட ஒரு குழப்பம். அண்ணா என்ன நடக்குது, இந்த ஒரு அஞ்சாறு நாளா ஏகப்பட்ட டெவலப்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கே, இதெல்லாம் வந்து நம்ம நம்ம வெளியில சொல்ற மாதிரி வெறும் நிர்வாக இணக்கம் தானா, இல்ல அரசியல் கிரசியல் ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு திமுக காரங்களுக்கே ஒரு மர்ம முடிச்சாகத்தான் இந்த நடவடிக்கைகள் இருக்கின்றன என்று அவர்களே சொல்கிறார்கள். இந்த நாணய வெளியீட்டு விழா இது வந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞருக்கு திமுக தலைவராகவும் அவருடைய மகனாகவும் ஸ்டாலின் செய்கிற ஒரு உச்சபட்ச கௌரவம். இதிலே அவர் எந்த விதமான அரசியல் டச்சும் இதிலே இல்லை என்பதுதான் ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர்கள் சொல்கிற விஷயமாக இருக்கிறது. அதே நேரம் எதிர்க்கட்சிகள் தரப்பில் இதை வந்து அவர்கள் வெளிப்படையாக அரசியல் செய்ய முடியாவிட்டாலும் இது ஏதோ இந்த காட்சிகள் மாறுவதற்கான ஒரு அறிகுறிகள் இதெல்லாம் அப்படின்ட்டு அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கு பிரதமர் மோடி இந்த நாணய வெளியீட்டு விழாவுக்காக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்துல அவர் சொல்ற விஷயங்கள்லாம், தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்தியாவின் தலை சிறந்த புதல்வர்களில் ஒருவரான கலைஞர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் முக்கியமான தருணம் இது. கலைஞர் இந்திய அரசியலுக்கும் இலக்கியத்துக்கும் மற்றும் சமூகத்துக்கும் ஒரு உயர்ந்த தொண்டாற்றிய ஒரு ஆளுமை. தமிழகத்தின் வளர்ச்சி, தேசிய முன்னேற்றம், இந்த ரெண்டிலும் எப்போதும் அவர் நாட்டம் கொண்டிருந்தார். ஒரு அரசியல் தலைவராக, சமூகம், கொள்கை மற்றும் அரசியல் பற்றிய ஆழமான புரிதலை அடிக்கோடிட்டு காட்டி பல தசாப்தங்களாக மக்களால் பல முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சராக நமது நாட்டின் வரலாற்றில் அழியாத முத்திரையை பதித்திருக்கிறார் கலைஞர். பன்முக திறமைகளை உடைய ஆளுமையாக திகழ்ந்த கலைஞர் தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் வளர்க்க எடுத்த முயற்சிகள் இன்றும் மக்களால் நினைவு கூறப்படுகின்றன. அவரது இலக்கிய திறன், படைப்பாற்றல் இதெல்லாம் சேர்ந்துதான் அவருக்கு கலைஞர் என்ற அன்பான பட்டத்தை அவருக்கு அளித்தது. இப்படி ஒரு சூழ்நிலையில அவருடைய நினைவு நாணயம் வெளியிடப்படும் நிகழ்ச்சி அவருடைய மரபு, அவர் மக்களுக்கு செய்த தொண்டு, இதை பற்றிய தாக்கத்தை எப்போதும் வைத்திருக்கும். இந்த முக்கியமான தருணத்துல அவருக்கு என்னுடைய இதயபூர்வமான அஞ்சலியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதுதான் முக்கியம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ந்த இந்தியாவை கட்டியெழுப்பும் நோக்கில் நாம் நம்பிக்கையுடன் முன்னோக்கி செல்லும் போது கலைஞர் போன்ற தலைவர்களின் தொலைநோக்கு பார்வையும் சிந்தனைகளும் தேசத்தின் பயணத்தை தொடரும். முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா மாபெரும் வெற்றியடையட்டும் என்று பிரதமர் மோடி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த மெசேஜ் அனுப்பியிருக்காரு. அந்த மெசேஜை இன்று முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடைய சமூக தள பக்கத்தில் ஷேர் பண்ணி, முத்தமிழறிஞர் கலைஞர் நினைவு நாணயம் வெளியீட்டு விழா மாபெரும் வெற்றியடைய பிரதமரின் அன்பான வாழ்த்துக்களுக்கும் ஆதரவுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் என்று சொல்லியிருக்கிறார். இதே பிரதமர் தேர்தலுக்கு முன்பு தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரம் செய்ய வந்தபோது என்ன சொன்னார்? போதைப் பொருட்களை பரப்பும் ஒரு கட்சியாக இருக்கிறது, இந்த கட்சி தேர்தலுக்கு பிறகு காணாமல் போய்விடும் என்று சொன்னவர் தான் இந்த மோடி. அவர் அப்போது தேர்தல் பிரச்சாரத்தில் பேசினார், திமுகவை எதிர்த்து தான் பேசினார். அப்போதும் திமுகவின் முன்னாள் தலைவர், முன்னாள் முதல்வர் கலைஞர் என்று மோடிக்கு நன்றாக தெரியும். ஆன போதும் அவர் அப்போது பேசினார். இப்போது இப்படி பேசுகிறார். இன்னும் சொல்ல போனால் இந்த கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழா பற்றி பிரதமர் மோடி திமுகவில் இருக்கக்கூடிய டெல்லியின் முக்கிய பிரமுகர்கள் சிலர்கிட்ட அவர் பேசியிருக்கார். அவர் அவர் என்ன சொன்னார்னா, ஒரு சம்பவத்தை அவர் ரீகால் பண்ணியிருக்கார் மோடி. அது என்னன்னா, மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது நான் குஜராத் முதலமைச்சராக இருந்தேன். அப்போ வந்து திமுக வந்து ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில இருந்துச்சு. அப்ப முதலமைச்சர்கள் மாநாட்டுக்காக நானும் டெல்லி வந்திருந்தேன், கலைஞரும் அப்ப டெல்லி வந்திருந்தாரு. அவரை சென்று சந்தித்து நான் வாழ்த்துக்களை சொன்னேன். அவரும் எனக்கு ரொம்ப ச சந்தோஷம் மகிழ்ச்சியா எனக்கு வாழ்த்துக்களை சொன்னாரு. இது வந்து ஒரு சம்பவம். அடுத்த நாள் தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞரும் பிரதமர் மன்மோகன் சிங்கும் சந்தித்த படத்தை விட தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞரும் குஜராத் முதலமைச்சரான மோடி ஆகிய நானும் சந்திச்ச படம் தான் பெரிய அளவில் வந்துச்சு. இதை வந்து அப்பவே என்னோட தமிழ்நாட்டு நண்பர்கள் என்கிட்ட சுட்டி காட்டினாங்க. இந்த பாருங்க, அவர் அவர் ஒரு மாநில ஒரு மாநில முதலமைச்சர், நீங்க ஒரு மாநில முதலமைச்சர், அவர் வந்து டெல்லிக்கு வராரு, அவர் பிரைம் மினிஸ்டரை பார்த்த போட்டோவை விட இன்னொரு சக மாநில முதலமைச்சரான உங்களை பார்த்த போட்டோ தான் தமிழ்நாடு டெய்லி டெய்லி பேப்பர் மீடியாக்கள் ஃபுல்லாக வந்துகிட்டு இருக்கு என்று என்னுடைய தமிழ்நாட்டு நண்பர்கள் சொன்னாங்க. கலைஞர் அப்போ எதனால் இப்படி பண்ணாருன்னு எனக்கும் ஒன்றும் தெரியல. அது வந்து இப்போ எனக்கு ஞாபகத்துக்கு வருது. எப்போதுமே என் மேல என் மேல அவருக்கு வந்து ஒரு அன்பு உண்டு என்று மோடி இந்த நூற்றாண்டு நினைவு நாணய விழா பற்றி பேச்சு வந்தபோது டெல்லியில் இருக்கக்கூடிய திமுக புள்ளிகள்கிட்ட தன்னுடைய மனசில் இருந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கார். இதே நிலையில் ராகுல் காந்தி ஒரு வாழ்த்து கடிதம் அனுப்பியிருக்கார். அது முக்கியம். இந்த நூற்றாண்டு விழா நாணயம் வெளியீட்டு விழா பற்றி காங்கிரஸ் கட்சி தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காரு. அதுல என்ன அவர் சொல்றாருன்னா, கலைஞரை பற்றி போற்றி புகழ்ந்து விட்டு ஒரு முக்கியமான இதை சொல்றார். என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அனைவரையும் உள்ளடக்கிய இந்தியா என்ற கருத்தை பாதுகாப்பதில் தனது அசைக்க முடியாத உறுதிப்பாட்டில் உள்ள ஸ்டாலினை இந்த நேரத்தில் நான் பாராட்ட விரும்புகிறேன் அப்படின்னு இருக்காரு. இந்த வரிகள் ரொம்ப ரொம்ப கவனிக்கத்தக்கவை. அதாவது மோடி வந்து கலைஞரை மிகவும் புகழ்ந்து ஒரு கடிதம் எழுதுறாரு, ஸ்டாலினோட இணக்கமாக இருக்க விரும்புகிறார் என்று கூட அதை அரசியல் வட்டாரத்தில் சொல்றாங்க. இதே நேரத்தில் இதே இந்த நாணய வெளியீட்டு விழாவை அடிப்படையாக வைத்து ராகுல் காந்தி எழுதிய கடிதத்தில் அனைவரையும் உள்ளடக்கிய இந்தியா என்ற கருத்தை பாதுகாப்பதில் தனது அசைக்க முடியாத உறுதிப்பாட்டில் உள்ள ஸ்டாலினை நான் பாராட்ட விரும்புகிறேன் அப்படின்னு இருக்காரு. அப்படின்னா என்னதான் மோடி முயன்றாலும் ஸ்டாலின் அனைவரையும் உள்ளடக்கிய இந்தியா என்ற தனது கருத்தை பாதுகாப்பதில் அசைக்க முடியாத ஸ்டாண்ட்ல இருக்காரு அப்படின்னு ராகுல் நம்புறார். ராகுலுடைய நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்தியிருக்கார். இந்த நிலையில் திமுக வட்டாரங்களை விசாரிச்சோம், பிஜேபி வட்டாரங்களை விசாரிச்சோம். என்னதாங்க நடக்குது? என்னமோ கிட்டத்தட்ட திமுக பாஜக ஒரு கூட்டணி கட்சி மாதிரில ஒரு நாலு நாளா காட்சிகள்லாம் போயிட்டு இருக்கு. என்னன்னு கேட்கும்போது அவங்க வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. சார், அரசியல்வாதிக்கு காரியம் ஆகணும், அவ்வளவுதான். மோடி வந்து இப்படி ஒரு நிலைப்பாட்டை ஒரு இணக்கத்தை திமுகவோடு விரும்புகிறார் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, ராஜ்யசபாவில் இப்போது இருநூத்தி இருபத்தி ஒன்பது பேர் இருக்காங்க முக்கியமான மொத்த மெம்பர்கள். இந்த இருநூத்தி இருபத்தி ஒன்பது பேர்ல பிஜேபிக்கு இருக்கிறது எண்பத்தி ஏழு பேர். அதனுடைய கூட்டணி கட்சிகள்லாம் சேர்த்தா மொத்தம் நூத்தி அஞ்சு பேர் வர்றாங்க. அப்புறம் நாமினேட்டட் மெம்பர்ஸ் ஆறு பேர் இருக்காங்க, நியமன உறுப்பினர்கள். அந்த ஆறு பேர் வந்து எந்த மசோதா வந்தாலும் அவங்க வந்து தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் அரசுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. அதனால நூத்தி அஞ்சு பிளஸ் ஆறு நூத்தி பதினொன்னு. இதுதான் இப்போது ராஜ்யசபாவில் பாஜகவின் பலம். இருநூத்தி இருபத்தி ஒன்பது இடங்கள் கொண்ட இப்போதைய ராஜ்யசபாவில் பாரதிய ஜனதா கட்சியுடைய பலம் நூத்தி பதினொன்னு, மெஜாரிட்டிக்கான இடம் அது இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் வர செப்டம்பர் மூணாம் தேதி பன்னெண்டு ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கு தேர்தல் வருது. அது வந்து இப்ப இருக்கிற ராஜ்யசபா உறுப்பினர்கள் கடந்த மக்களவை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சில பேர் லோக்சபா எம்பி ஆயிட்டாங்க, இன்னும் சில பேர் கட்சி மாறிட்டாங்க. அதனால அவங்க ராஜ்யசபா எம்பிக்களை ராஜினாமா பண்ணிட்டாங்க. இந்த வகையில பன்னெண்டு ராஜ்யசபா எம்பிக்களுக்கான தேர்தல் வர செப்டம்பர் மூணாம் தேதி நடக்குது. அதுல எவ்வளவு வெற்றி பெற்று பிஜேபி தனது ஆதரவு உறுப்பினர்களை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டுமோ என்று அந்த அளவுக்கு முயற்சி பண்ணுது. இது இப்படி இருக்க திமுகவுக்கு பத்து உறுப்பினர்கள் இருக்காங்க ராஜ்யசபால இப்ப கரண்டா பத்து, மதிமுக வைகோ ஒன்று பதினொன்னு, மொத்தம் பதினோரு பேர். திமுக பத்து, மதிமுக உறுப்பினர் வைகோ ஒன்று பதினொன்னு. இந்த நிலையில இப்ப நடந்து முடிந்த பார்லிமெண்ட்ல அந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா மத்திய அரசு அறிமுகப்படுத்தியது கடுமையான எதிர்ப்புக்கு ஆளானது. அதனால அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து ஜேபிசி எனப்படுகிற நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அதை அனுப்பிட்டாங்க. அதுல உறுப்பினர்கள் என்னென்ன சொல்றாங்க, இன்னும் ஆலோசனைகள் வேணுமா, திருத்தங்கள் வேணுமா, அது பற்றியெல்லாம் ஆலோசிப்பதற்காக. காரணம் என்னன்னா, ராஜ்யசபால உங்களால அதை நிறைவேற்ற முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், பிஜு ஜனதாதள் இவங்கெல்லாம் எதிர்பார்க்காங்க. இந்த நிலையில மொத்தம் இருநூத்தி இருபத்தி ஒன்பது இடங்கள் இருக்கிற ராஜ்யசபாவில் நூத்தி பதினோரு இடங்களை மட்டுமே வச்சிருக்கிற பிஜேபியால இப்போதைக்கு அங்க எதுவும் மசோதாக்களை பாஸ் பண்ண முடியாது. வர செப்டம்பர் மாதம் நடக்கிற ராஜ்யசபா தேர்தலில் சரி அப்படியே பிஜேபி ஏதோ மெஜாரிட்டி வந்துட்டா கூட இன்னும் இன்னும் அடுத்தடுத்து வர்ற அந்த மசோதாக்களுக்கு எதிர்கட்சியோட ஒத்துழைப்பு வேண்டியிருக்கு. இந்த நிலைமையில தான் திமுக போன்ற கட்சிகளை ராஜ்யசபாவில் பத்து இடங்களை வைத்திருக்கிற கட்சிகளை நாம ஏன் வீணா பகைச்சிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுல பாஜகவும் ஒரு விவாதத்துல இறங்கியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த இது போன்ற முக்கியமான மசோதாக்கள்ல நீங்க எங்களை ஆதரிச்சு ஓட்டு போட வேணாம், ஆனா ஓட்டு போடாதீங்க, நீங்க வெளிநடப்பு பண்ணலாமே, அதுவும் உங்களோட எதிர்ப்பை காட்டுற மாதிரி தானே இருக்கும் என்று சில விஷயங்கள் திமுக தரப்புக்கு பாஜகவால் தூது அனுப்பப்பட்டிருக்கின்றன என்று சொல்கிறார்கள். டெல்லியில நடக்கிறது. சரி, இந்த பக்கம் திமுக இதுக்கெல்லாம் உடனே ஒத்துக்குமா? திமுக தரப்புல என்ன நடக்குதுன்னு கேட்டா, இந்த பாருங்க, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லிட்டாரு, பிஜேபியோடு இனி கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதிமுகவும் பிஜேபியும் இனி கூட்டணி அமைக்காது, அது கிட்டத்தட்ட உறுதிதான். நாங்க அரசியலுக்காக வெளில பேசுவோம், ஆனால் அதுதான் இப்போது வரை அதிமுகவோட நிலைப்பாடாக இருக்கிறது, பிஜேபியோட நிலைப்பாடாகவும் இருக்கிறது. இந்த நிலையில தேர்தலுக்கு இன்னும் பதினெட்டுல இருந்து இருபது மாசம் இருக்கு. இப்பவே நாம ஏன் ஒரு தேர்தல் பிரச்சார மூட உருவாக்கணும்? இந்த அரசுக்கும் அந்த அரசுக்குமான தேவைகள் இருக்கு. மத்திய அரசுக்கும் சில தேவைகள் இருக்கு, மாநில அரசுக்கும் சில தேவைகள் இருக்கு. இன்னும் முக்கியமான நிதி ஒதுக்கீடு எதுவுமே தமிழ்நாட்டுக்கு அவங்க வந்து தொடர்ந்து புறக்கணிக்கிறாங்க. இந்த நிலையில மத்திய அரசுட்டேந்து நிதியை வாங்கணும்னா மத்திய அரசிடமிருந்து உரிய நிதியை வாங்கினாதான் இங்க நம்ம அறிவிக்கிற திட்டங்களை செயல்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை திமுக தெம்பாக எதிர்கொள்ள முடியும். இந்த நிலையில நாம் ஏன் இப்போதே ஒரு தேர்தலுக்கு நெருக்கமான ஒரு அரசியல் சூழலை போல ஒரு மோதல் சூழலை இப்பயே நம்ம ஏன் ஏற்படுத்திக்கணும்? அதனால இந்த கேட்டோம், உடனே நினைவு நாணயத்துக்கு அனுமதி கொடுக்குறாங்க. மத்திய அமைச்சரவையிலே பிரதமர் மோடிக்கு அடுத்த நிலையில் இருக்கும் ராஜ்நாத் சிங் அனுப்பி வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த நிலையில் பிஜேபி அரசாங்கத்தோடு, பிஜேபி எதுக்கிறது கொள்கை, பிஜேபி அரசாங்கத்தோடு நாம் ஏன் இப்போதே ஒரு தேர்தல் போன்ற ஒரு சூழலை உருவாக்கிக்கணும் அப்படின்ற ஒரு விவாதங்களும் திமுக தலைமையில் நடந்து வருது அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் ராஜ்யசபாவுக்காகத்தான் மோடி இப்படி திமுகவோடு திடீர் பாசம் காட்டுறாரா அப்படின்ற ஒரு கேள்வி. அந்த ஒரு திடீர் பாசம் அடுத்தடுத்து வருகிற சட்ட மசோதாக்களில் திமுக மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் என்ன நிலைப்பாடு எடுக்கிறது என்பதை பொறுத்து அது வந்து தெரிஞ்சிட போகுது. அது அரசியல் ரீதியாகவும் ஒரு விவாதமாகும். அதோடைய விளைவுகளை அரசியல் ரீதியாகவும் திமுக சந்திக்க நேரிடும் அப்படி ஏதேனும் ஒரு முடிவு எடுத்தால் என்பதுதான் இப்போதைய இரண்டு பக்கம் பாஜகவிலும் திமுகவிலும் விசாரித்த போது இதுதான் இப்போதைய ஒரு நிலவரமாக இருக்கிறது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.